நமக்கு நிறைய பேருக்கு வந்து சார் பிளட் டெஸ்ட் தானே சார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பிளட் டெஸ்ட் மூலமாக உங்களுக்கு கேன்சர் வருமா வராதா அப்புறம் தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம். இதை எதுவுமே வந்து நம்மளோட மெடிக்கல் எஜுகேஷனில் வந்து இல்லை.
இல்லை,
ஒரு மருத்துவராக இருந்துட்டு நம்ம எப்படி இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்துச்சு. ஒரு மிஷினை நம்ம ஆன் பண்ணினோம்னாலே 1000 ரூபா காலி. லேப் ரிப்போர்ட்டை வந்து ஒரு பத்தாலஜிஸ்ட் தான் சைன் பண்ணணும், ஒரு பயோகெமிஸ்ட் தான் இல்லை, அப்படி கிடையாது.
நான் அப்படிதான் நினைச்சேன். நான் அப்படி இல்லை.
இந்த டயக்னோஸ்டிக்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா major chunk, more than 46% of this diagnostic centre பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ் செக்டாரில் தான் இருக்குது. மிஷின் வாங்கிடலாம், ஆளை நம்ம ரெக்ரூட் பண்ணிடலாம், ஏசி போட்டுடலாம், இன்டீரியர் பண்ணிடலாம், இது எல்லாமே எல்லாருமே பண்ணிட முடியும். அவங்களுக்கு வந்து எப்படி இதை வந்து ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் எங்கள் கீயே.
வணக்கம் நண்பர்களே. கிழக்கு நியூஸும் BNI Chennai நார்த்தும் இணைந்து சூரரை போற்றுவோம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை நம்ம கடந்த சில வாரங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தொடரில் முதல் 2 நிகழ்ச்சியில என்னோட கூட சேர்ந்து doctor ChenthilPerumal அவரும் நானும் தான் இந்த BNI Chennai நார்த்துங்கிற அமைப்புடைய கோ எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்ஸ். இன்றைக்கு நான் அவரோட ஒரு உரையாடல் பண்றதாக இருக்கேன். வணக்கம் செந்தில்.
வணக்கம். வணக்கம் பத்ரி சார்.
நீங்க doctor செந்தில் அப்படின்னா மருத்துவராக நீங்க என்னென்ன படிச்சிருக்கீங்க?
மருத்துவராக நான் வந்து MBBS முடிச்சுட்டு என்னோட போஸ்ட் கிராஜுவேஷனான மாஸ்டர் இன் சர்ஜரி
மெதுவாகவே போவோம். மருத்துவம் எங்க படிச்சீங்க? MBBS எங்க படிச்சீங்க?
MBBS வந்து பாண்டிச்சேரி இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ்ன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் இருக்கிற one of the first most காலேஜில் வந்து படித்தேன் நான். அது முடித்த உடனே பாண்டிச்சேரிலேயே எகெயின் மகாத்மா காந்தி மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி கடலூரில் மகாத்மா காந்தி மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அங்கே என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் இன் சர்ஜரி வந்து நான் முடித்தேன். நான் பண்ணது வந்து ஜென்ரல் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சர்ஜரியில் வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இப்போ கார்டியாக் சர்ஜரி இருக்குது, கேஸ்ட்ரோ சர்ஜரி இருக்குது, அதாவது குடலுக்கு பண்ணக்கூடியது, இருதயத்துக்கு பண்ணக்கூடியது, கிட்னிக்கு பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் எல்லாமே மல்டிப்புளாக இருக்குது.
ம்.
இப்போ அதெல்லாம் நம்ம சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம்.
சரி.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கெல்லாம் நம்ம படிக்க போனோம் அப்படின்னா நம்ம ஜென்ரல் சர்ஜரியை வந்து நம்ம படிச்சிருக்கணும். அதான்.
ஓகே.
ஸோ அந்த post graduation of general surgery படித்தாதான் அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நம்ம போக முடியும். 3 வருஷ காலம் நம்ம வந்து இதை வந்து படிக்கணும்.
சரி.
அந்த 3 வருஷ காலத்தில் வந்து அதோட சப் ஸ்பெஷாலிட்டி நாங்கள் ட்ரெயின் ஆவோம்.
ம்.
அப்போ ஒரு மினிமமாக ஒரு 3 to 4 months எங்களை வந்து அந்தந்த ரெஸ்பெக்டிவ் டிபார்ட்மெண்ட், நம்ம சொல்கிற டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து எங்களை வந்து இது பண்ண சொல்லுவாங்க, ட்ரைனிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ எனக்கு நான் அந்த படித்த காலத்தில் வந்து எனக்கு வந்து யூராலஜி, ஸோ அந்த யூராலஜியில் வந்து அந்த கிட்னி சம்மந்தமாக இதில் வந்து அதுக்குண்டான டிபார்ட்மெண்ட் யூராலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கிட்னி சம்மந்தமான சிறுநீரகம் கொண்டான அறுவை சிகிச்சைகள். இப்போ சிம்பிளாக நம்ம சொல்ல போனால் நம்ம கிட்னியில் வந்து கல் வருது அப்படின்னு சொல்கிறோம், அதுக்குண்டான ஸ்பெஷாலிட்டியில்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ நான் வந்து அதில் வந்து என்னோட ஜென்ரல் சர்ஜரியில் நான் வந்து அதில் வந்து ஒரு தீசிஸ் பண்ணேன்.
சரி.
அதாவது நமக்கு இந்த பித்த நம்ம ஆண்களுக்கு உண்டான நம்ம ப்ராஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஸ்பெஷலாக ஆண்களுக்கு மட்டுமே இருக்கும்.
ம் ம்.
ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டேட் வீக்கத்தை பற்றி ஒரு ஜென்ரல் ஸ்டடி பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணேன்.
இவ்வளவு மெடிக்கல்ல பண்ணிட்டு அதுல ஈஸியா ப்ராக்டிஸ் பண்ணி நிச்சயமா பணம் ஒரு காரணம் இல்லை. ஏன்னா நீங்க அந்த ப்ராக்டிஸ் அது வந்து கார்டியோ தொராசிக்காக இருந்திருக்கலாம், ஜென்ரல் சர்ஜரியா இருந்திருக்கலாம். பட் இதை விட்டுட்டு தொழில் முனைவர் ஆகணும், தொழிலை உருவாக்கணும்னா எந்த தொழில், என்ன மாதிரி தொழில், ஏன்?
எங்களோட தாட் ப்ராசஸ் என்னவா இருந்ததுன்னா, நல்ல மருத்துவம் அதே மாதிரி வந்து ஒரு அஃபோர்டபுள் லெவலில் கொடுக்கணும் அப்படிங்கிற
ஸோ தொழில் முனைவுங்கிறதே மருத்துவத்துறையில தான், மருத்துவம் இல்லாம இல்லை.
மருத்துவம் தான். எங்களுக்கு அதை தவிர்த்து எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
சரி,
ஒய்ஃபாக இருக்கட்டும், என் சிஸ்டராக இருக்கட்டும், பிரதர் எல்லாருமே டாக்டர்ஸ். அப்போ அப்படிங்கும்போது எங்களுக்கு அதை தவிர வேற எந்த இதுவுமே தெரியாது.
ஓகே.
ஸோ அப்போ வந்து ஒய்ஃப் வந்து பெத்தாலஜிஸ்டாக இருக்கும்போது எங்களோட ரொம்ப நாள் பர்சனலாக என்னோட ரொம்ப நாள் ட்ரீம் என்னன்னா, ஒரு ட்ரஸ்ட் பேஸ்டு சென்டர் ரன் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள்.
இல்லை அப்படின்னா என்னன்னு எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப காமனாக லயன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அரிமா சங்கம் லயன்ஸ் எல்லாம், ஆமாம், ரோட்டரி கிளப்.
லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் இந்த மாதிரி இருக்கு.
இப்போ இந்த லயன்ஸ் கிளப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளட் பேங்க்ஸ் வச்சுருப்பாங்க, ஈவன் டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ் வச்சுருப்பாங்க, even hospitals, Lions clubs, certain ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் பேஸ்டு சென்டர் உருவாக்கணும், சரியான ஒரு right treatment for right cost அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சரியான விலை, அதே மாதிரி ஒரு சரியான மருத்துவம்
மருத்துவம் வழங்குதல்ல ஏதோ குறைபாடு இருக்குன்னு நீங்க நினைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாமா?
அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன் இது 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 ஏன் எங்கேருந்து வந்ததுன்னு நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ நாகர்கோயில், நான் என்னோட சொந்த ஊர் வந்து நாகர்கோயில் அப்படிங்கும்போது அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலை நான் பார்க்குறேன்.
ம்.
ஓகே, அவங்க வந்து ஜெயசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பல பேர் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பல பேர், அதாவது நாகர்கோயில் திருநெல்வேலியில் இருக்கிற பல பேருக்கு வந்து அந்த இன்ஸ்டிடியூட்டை வந்து தெரியும். இப்போ ஜெயசேகரங்கிற, இப்போ நான் சொன்ன மாதிரி என்னோட வாழ்க்கை ஃபுல்லாகவே மருத்துவர்களை சார்ந்து இருக்கிறனால ஜெயசேகரன் வந்து அந்த காலத்திலேயே வந்து அவர் தனியாக ஆரம்பித்து இதை வந்து ஒரு தொழிலாக இது பண்ணாமல் ஒரு ட்ரஸ்ட் பேஸ்டாக ரன் பண்ணி ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்டில் அதே நேரத்தில் குவாலிட்டியான சர்வீஸ், அது ஹெர்னியாவாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கார்டியாக்கு உண்டான சர்ஜரியாக இருந்தாலும் சரி, இதை வந்து ரொம்ப சரியான விலையில் கரெக்டான மக்களுக்கு அஃபோர்டபுளாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல அன்னைக்கு வந்து அவர் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து ரொம்ப காலமாக மோர் தென் 35 to 40 இயர்ஸாக வந்து அந்த ஆர்கனைசேஷன் வளர்ந்து இன்னைக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி நம்ம வந்து ஒரு ஜிஹெச்சை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஆர்கனைசேஷன் வந்து இன்னைக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
சரி.
நீங்கள் இன்னைக்கு அங்கே போய் நம்ம நின்னோன்னா ஃபுல்லாகவே நம்ம அத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை வந்து நம்ம பார்க்க முடியுமோ அந்த ஒருத்த ஹாஸ்பிட்டல் மூலமாக பயனடைகிறவங்க. அப்போது எனக்கு வந்து அந்த மாதிரி எது எது என்ன ட்ரைவ் பண்ணுச்சுன்னு தெரியல. அதை பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் நான் உருவாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக என்னோட மனசுல வந்து பதிஞ்சு. இப்போ நாங்கள் வரக்கூடிய காலங்களில் வந்து ஒய்ஃப் வந்து பெத்தாலஜிஸ்ட் அப்படின்னால ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிதளவில் வந்து இன்னைக்கு காமனாக, அதுவும் பர்டிகுலராக வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது நாங்கள் ப்ரீ கோவிட்லேயே வந்து ஆரம்பிச்சிட்டோம்.
ம். சரி.
கோவிடுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹெல்த் மேலே உள்ள ஒரு அவேர்னஸ், இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது, ஈவன் தொப்பை இருந்தாலே வந்து தொப்பையை குறைக்கணுங்கிற ஒரு விஷயமா இருக்கணும், வெயிட் கான்சியஸ்னஸ், டயட் கான்சியஸ்னஸ், அப்படி இன்னைக்கு வந்து மக்கள் வந்து நோய் வந்தால் தான் ஆக்ஷன் எடுப்பேங்கிற காலம் மாறி நோயே வராமல் நான் எப்படி என்னை நான் பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு மனநிலையில வந்து பீப்புள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ம். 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 நோயே வராம இருக்கிறதுக்கு. ம். நைஸ். ஓகே.
பர்டிகுலராக போஸ்ட் கோவிட்னு சொல்லலாம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து யாரும் ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்ஸுக்கு வந்து போனத நம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி.
போனது கிடையாது. ம். ம்.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இதெல்லாம் கார்பரேட், அதாவது ஐடி கார்பரேட்ஸ்லாம் வந்து ரொம்ப காமன், வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஹெல்த் செக்அப் பண்ணுவாங்க.
ஹெல்த் செக்கப் பண்றது.
பட் ஒரு காமன் பப்ளிக் வந்து இதை பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு வந்து இன்சூரன்ஸே அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க.
ம்.
நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், அதுக்குண்டான டாக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்கு,
ம். அது வந்து அது காஸ்ட்டை நாங்கள் பேர் பண்ணிப்போம்.
பேர் பண்ணிக்கலாம்,
So as part of the insurance அப்படின்னு.
டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிக்குது.
ம். சரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்க?
ஆமாம், இதுக்கு வந்து நாங்கள் என்ன இது பண்ணோம்னா ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்ஸில் வந்து நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம்.
ஓகே.
கான்சன்ட்ரேட் பண்ணி நமக்கு வந்து எவ்வளோ அஃபோர்டபுளாக ப்ரிவென்டிவ் ஹெல்த் ஸ்க்ரீனிங்ஸை நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான
நீங்கள் ஹெல்த் ஸ்க்ரீனிங்னு சொல்கிறது வந்து ஒரு லேப் செட்டப் மாதிரி.
லேப் செட்டப். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay.
ஸோ அந்த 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 மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் ஆஃப் லேபை வந்து உருவாக்கணும் அப்படின்னு எங்களோட முதல் சென்டரை வந்து உருவாக்கி ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து ஜிஹெச் மாதிரியோ இது மாதிரியோ ரொம்ப ரொம்ப சப்நார்மல் ப்ரைஸிங் இருக்காது, ரொம்ப ஹை எண்டாகவும் இருக்காது, ஒரு Affordable ப்ரைஸிங்கில் மக்களை வந்து ஸ்க்ரீனிங் பண்ணனா எனக்கு வந்து
Okay. Okay. So screen பண்ணுறது நீங்கள் சொல்கிறது வந்து இந்த bloodtest, Urine test, வேற என்னெல்லாம் வரும் அதில்?
correct. சி bloodtest இன்னைக்கு நமக்கு நிறைய பேருக்கு வந்து சார் bloodtest தானே சார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இன்னைக்கு bloodtest மூலமாக உங்களுக்கு கேன்சர் வருமா வராதா, ஓகே, உங்களுக்கு ஈவன் வந்து நாளைக்கு நீங்கள் வந்து டயபெட்டிஸ்
கேன்சர் வருமா வராதாங்கிறத விட கேன்சர் இப்போ ஆன்செட் இருக்கா இல்லையா?
அது வரைக்கும் நமக்கு வருமா வராதாங்கிறதுக்கு உண்டான இப்போ வரப்போகுது, அதை வரைக்கும் நம்மளால கண்டறிய முடியும்.
ஓ வாவ், ஓகே,
ஓகே, நிறைய நம்ம வந்து கேன்சர் மார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில ஒவ்வொரு இப்போ கர்ப்ப புற்றுநோய், மார்பக புற்றுநோய், ஒவ்வொன்றுத்துக்குமே கேன்சர் மார்க்கர்ஸ்ன்னு இருக்கு. அப்போ அந்த மார்க்கர்ஸை நம்மளால வந்து ஏர்லியாகவே டிடெக்ட் பண்ண முடியும். ஓகே, ரத்த பரிசோதனை மூலமாகவே.
சரி.
அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ரத்த பரிசோதனையில வெறும் என்ன சுகர் பார்ப்போம்.
சரி, யூஸ்வலாக நம்ம தான் டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர், இதுதான் வந்து கொலஸ்ட்ரால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிளட் ப்ரெஷர் வந்து நம்ம வந்து வீட்டிலே இன்னைக்கு வந்து மிஷின்ஸ்லாம் வந்துடுச்சு.
ஆமாம்
ரொம்ப காமனாக ஈவன் நிறைய பேர் வீட்லேயே வச்சுக்கிறாங்க. பட் ஆனால் எல்லாருக்கும் ரத்த பரிசோதனை என்ன, வெறும் சுகர் பார்க்கறது இல்லை கொலஸ்ட்ரால் பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கொலஸ்ட்ரால் பார்க்கறது.
பட் ஆனால் இன்னைக்கு அங்கே மட்டுமே இல்லை, ஒரு பேங்க்ரியாஸ் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது, இன்சுலின் எவ்வளோ சுரந்துட்டு இருக்குது.
ம்,
ஸோ இந்த மாதிரி இன்டெப்த்தாக ஒரு நோயை பற்றி அறியறதுக்கு உண்டான எல்லா டெஸ்ட்டும் இந்த பெத்தாலஜி, அதாவது பெத்தாலஜி ரிலேட்டடான பிளட் டெஸ்ட், பயோகெமிஸ்ட்ரின்னு சொல்லுவோம், பெத்தாலஜின்னு சொல்லுவோம், மைக்ரோபயாலஜின்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது எல்லாமே வந்து டெஸ்ட் ரீதியாக வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள், ஸ்க்ரீனிங்.
ஸோ இந்த லேபை நீங்கள் செட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த லேப் எங்கே செட் பண்ணுறீங்க?
நாங்கள் நங்கநல்லூரில் ஃபஸ்ட்டு எங்களோட இடத்துல வந்து நங்கநல்லூரில் வந்து இந்த மொத டயக்னாஸ்டிக் சென்டர் வந்து உருவாக்குறோம், லாம்ஃபர் டயக்னாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி.
ஓகே, என்ன பேர்? லாம்ஃபர். அந்த பேருக்கு ஏதாவது காரணம் ஏதாவது இருக்கா?
இது வந்து ஒரு ரெண்டு சயின்டிஸ்டோட பேரை சேர்த்து வச்சு நம்ம வந்து லாம்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி ஆரம்பித்தோம்.
ஓகே. ஸோ இந்த லேப் செட் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராண்ட் உங்களுக்கு.
ஆமாம்
இது வந்து இந்த பேத்தாலஜி, இதை ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு நோக்கம். வேற என்ன இந்த உங்களுடைய ஆண்டர்பிரினர்ஷிப் ஜேர்னியில் வேற என்னெல்லாம் இந்த மருத்துவம் சார்ந்து பண்ண ஆரம்பிச்சிங்க?
ஆமாம். அப்போ இந்த லேபை வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது இதுதான் எங்களோட மொத வெஞ்சர்னு சொல்லுவோம்.
ம்
ஆண்டர்பிரினர்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவக்கம் தான் எங்களோட மொத வெஞ்சர். அப்போ இந்த துவக்கத்தில் நாங்கள் வந்து பல தப்புகள் செஞ்சோம்.
ம்
ஓகே, அது வந்து மிஷின் வாங்குறதா இருக்கட்டும், அன்வான்ட் மிஷின்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே நாங்கள் வந்து செஞ்சதுனால
அது நீங்களே உங்களுக்குள்ளேயே பேசி பண்ணும்போது தானே, ஏன்னா ப்ரையர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அப்போ தவறுகள் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை.
கிடையாது வாய்ப்பு. இந்த தவறுகள்லாம் நாங்கள் உணர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ரொம்ப ஹெவியான முதலீடு, அதுக்குண்டான ப்ரொஃபஷனல் லோன்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டோம்.
முதலீடும் போயிட்டு இருக்கும் ஒரு பக்கம். ஆ
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இதை ரியலைஸ் பண்ணுறோம், நம்ம என்ன தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிறத.
ம் ம்
ஓகே, ஸோ அப்போது இது ஏன் இந்த தவறுகள் நடக்குது, in spite of coming from a very ரொம்ப ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட். நானும் பல கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஒய்ஃபும் அது இப்போ அந்த மாதிரி கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துட்டுமே ஒரு மருத்துவராக இருந்துட்டு நம்ம எப்படி இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்துச்சு.
ஆ
எங்கே இந்த தப்பு நடக்குது அப்படிங்கும்போது அப்புறம் தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம், இதை எதுவுமே வந்து நம்மளோட மெடிக்கல் எஜுகேஷனில் வந்து இல்லை.
இல்லை. ஆ
நம்ம வந்து நோயை பற்றியும் எப்படி வந்து ஒரு பேஷண்ட் கேர் கொடுக்கணும், எப்படி டயக்னோஸ் பண்ணுறோம், இது எல்லாமே நம்ம கற்றுக்குறோம்.
சரி.
பட் ஆனால் ஒரு doctor வெளியில் போய் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா எப்படி ஆரம்பிக்கணும்
ஒரு லேப் ஆரம்பிக்கணும்னாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும்னாலும் சரி, அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் கிடையாது. அது யாரும் ஒரு பாடமாக சொல்லித்தரல.
சொல்லி தரலை.
ம்
அப்போ இதுதான் வந்து நமக்கு நாலேஜ் இல்லை. அப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஒரு லேப் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய மிஷின்ஸ் வேணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸிபிஷன்ஸ் இருக்கும், போய் பார்க்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த கம்பெனி பர்சன்ஸ்கிட்ட கால் பண்ணி வாங்க வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சொல்கிறதா இருக்கட்டும், இதுதான் நாங்கள் பண்ணோம்.
ம்
இப்போ ஒரு கம்பெனி பர்சன் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வராருன்னா அவர் வந்து அவரோட ப்ராடக்டை பற்றி ரொம்ப நல்ல விதமாக தான் சொல்லுவார் இல்லையா,
ஆமாம் ஆமாம், எங்களோட தாங்க வேர்ல்ட்லேயே பெஸ்ட் மிஷின் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பெஸ்ட் அப்படி சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ இதோட இன்டெப்த் புரிதல் நமக்கு அப்போ கிடையாது. ஓகே, ஸோ அப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மிஷின்ஸ், மல்டிபிள் மிஷின்ஸ் வாங்குகிறோம்.
ஓகே, வாங்குறீங்க
அந்த மல்டிபிள் மிஷின்ஸுமே வந்து எல்லாமே நமக்கு பயனுள்ளதாக இருக்கான்னு இல்லை.
இல்லை?
அது வந்து அப்புறம் தான் எங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது.
ஓகே.
அந்த மிஷினில் உள்ள ப்ராப்ளம்ஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். ஒரு ஹாலஜன் பல்பு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, அதுக்குண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப டிலே ஆகுது, நிறைய வந்து இன்டர்னல் சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் உள்ள வருது, அதனால எங்களோட எஃபிஷியன்சி குறையுது.
ம் ம்
இதுக்கு எல்லா கொஸ்டின்ஸை வந்து நாங்கள் வந்து அந்த கம்பெனி பர்சன்ஸ் கேட்டால், சார் இதுதான் சார் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருது, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணதில்லை அப்படிங்கிற ஒரு பதில் தான் வருதே ஒழிய இதுக்குண்டான சொல்யூஷன் வரலை.
ப்ராப்ளமே எங்கள்கிட்டயே சொல்லலை, சொல்யூஷன் வரல.
அதுக்கப்புறம் இது எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம், நாங்களே வந்து நிறைய கற்றுக்குறோம்.
ம் ம் ம்
பல லேப்ஸில் போய் நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டு எடுத்துட்டு we come to a conclusion that இதெல்லாம் தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நாங்கள் ரெக்டிஃபை பண்ணி அண்ட் then எந்தெந்த மிஷின்ஸ்லாம் நம்ம வச்சுருக்கணும், எப்படி ஒரு சாம்பிளை ரன் பண்ணுறதுங்கிறதே வந்து ஒரு ஆர்ட்.
ம் ம்
ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு மிஷினை நம்ம ஆன் பண்ணினோம்னாலே 1000 ரூபா காலி.
ம்
நீங்கள் ஒரு மிஷினை நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணினீங்கன்னா 1000 ரூபா காலி.
ஆ ஆ
அப்போ நீங்கள் அந்த 1000 ரூபாய்க்கு கம்மியான ஒரு சாம்பிள் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா you are going into loss.
ஒரு running and Loss.
Okay, so இந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான ஒரு விஷயங்கள்லாம் எங்களுக்கு யாருமே சொல்லல.
ம்
ஓகே, ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளோ ரியேஜென்ட்ல இத்தனை டெஸ்ட் போடலாம் சார், அவ்வளோதான் நான் அவங்க கம்பெனி பர்சன் சொல்லுவாங்களே ஒழிய இந்த எப்படி அதை ஒரு லாபகரமாக ஒரு இதை ரன்
ஒரு லேபை ரன் பண்ணுறது.
பண்றது அப்படிங்கிறது வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் எங்களுக்கு கற்றுக்க வேண்டியதாக இருந்துச்சு.
ஓகே.
கற்றுக்கிட்டோம்.
ம்
கற்றுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் ஆயிடுச்சு. நடுவில் கோவிட் வேற. அதுக்கப்புறம் நாங்கள் கோவிட்
அதாவது நீங்கள் லேப் ஆரம்பித்து எவ்வளோ நாளில் கோவிட் வந்தது உங்களுக்கு?
கரெக்டாக ஒரு 1 இயர்ல கோவிட் வந்துடுச்சு.
கோவிட். ஓஹோ, ஓகே
ஆமாம், 2018 லேப் ஆரம்பிக்கிறோம். ஆல்மோஸ்ட் 2019 எல்லாம் கோவிட் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ஓகே.
ஸோ அது ஒரு லேர்னிங் கர்வில் அங்கே ஒரு பாஸ் போடுறோம். லேபில் வந்து அதுக்கப்புறம் அந்த கோவிட்க்கு உண்டான டெஸ்ட்டு, அது தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது.
ஆமாம், அந்த சமயத்தில் வேற எதுவுமே பண்ணியிருக்க முடியாது.
ஃபுல் அண்ட் ஃபுல் கோவிட் ரிலேட்டடான டெஸ்டிங் தான். அண்ட் then vaccination பண்ணோம். ஸோ இது எல்லா ப்ராசஸ்லையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொழிலை பற்றி கற்றுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறீங்க. Then what happens?
So இதை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது, ஒரு மருத்துவராக இருக்கிற நமக்கே ஒன்றும் தெரியலன்னா எத்தனையோ டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து திறக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உணரும் போது அப்போ ஒரு ரேண்டமான
ம் ம் ஆமாம், டெக்னிக்கலி ஒரு லேபை ரன் பண்ணணும்னா நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
அவசியம் இல்லை. ஆமாம்,
லேப் டெக்னீஷியன்ஸ்னு ஒரு கிராப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
பட் the report வந்து ஒரு மருத்துவர் தான் சைன் பண்ணணும். அதை அனலைஸ் பண்ணிட்டு ஒரு
ஆக்சுவலாக இன்னும் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான சட்டங்கள் வந்து இன்னும் இந்தியா, அதாவது தமிழ்நாட்டில் இன்னும் அந்த சட்டம் இன்னும் ஸ்ட்ரிக்டாக லேப் ரிப்போர்ட்டை வந்து ஒரு பத்தாலஜிஸ்ட் தான் சைன் பண்ணணும், ஒரு பயோகெமிஸ்ட் தான் இல்லை, அப்படி கிடையாது.
கூட இல்லையா? நான் அப்படிதான் நினைச்சேன். நான் அப்படி இல்லை.
அதுதான் பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த டயக்னோஸ்டிக்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா major chunk, more than 46% of this diagnostic centre பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ் செக்டாரில் தான் இருக்குது.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இப்போ ஒரு hospital based diagnostic centres, hospital plus உள்ள வந்து PathologyLab இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு 26% இருக்குது.
ஆமாம்.
மிச்சம் ஒரு லெஸ் தென் 10 to 15% மட்டும்தான் நம்ம பார்க்குற இந்த நேஷ்னல் செயின்ஸ், நீங்கள் நேம் ஆஃப் லிஸ்டராக இருக்கட்டும், தைரோகேராக இருக்கட்டும், லால் பேத்தாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அந்த ஒரு சிறிய நம்பரில் தான் அவங்க வராங்க.
ஆ ஆ
மிச்சம் major chunk of this industry வந்து பார்த்தீங்கன்னா
okay. கிட்டத்தட்ட 50%, 46ன்னா 50ன்னு வச்சுங்க.
50%, 50%, 50 அன்ஆர்கனைஸ்ட்.
நீங்க பாதிக்கு பாதி வந்து அன்ஆர்கனைஸ்னா அவங்க யார் அதை நடத்துறாங்க, அவங்க என்ன ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, என்ன மிஷின் வச்சிருக்காங்க, எதுவுமே நம்ம வந்து
இந்த அன்ஆர்கனைசேஷன்ல நீங்க கேட்டீங்க இல்லையா, இது வந்து doctor மட்டும்தான் ரன் பண்ணுமா அப்படின்னா அது கிடையாது. ஓகே, ஒரு labtechnician டிஎம்எல்டி கோர்ஸ் இருக்கு. டிஎம்எல்டி முடிச்சவங்க வந்து இதை ஒரு லேபை எடுத்து ரன் பண்ணலாம். பயோகெமிஸ்ட்ரி முடிச்சவங்க எடுத்து ரன் பண்ணலாம். ஓகே, இதுல எங்க இது எப்படி இது வந்து அன்ஆர்கனைஸ்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ நீங்க இதே தான் அந்த 17% நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருப்பாங்க, ஒரு சிஸ்டம் வச்சிருப்பாங்க. ஒரு ரத்தம் எடுக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு பார்கோடு ஓட்டுவாங்க.
ஓகே,
பார்கோடு ஒட்டி அது வந்து அந்த சிஸ்டம்ல போய் ரன் ஆகி அந்த பார்கோட்ல இருக்கிறதெல்லாம் ரீட் ஆகி அந்த கரெக்டான பேஷண்ட்ஸ்க்கு தான் இந்த ரிப்போர்ட் போகுதாங்கிறத பார்க்கறதுலேருந்து ஆரம்பிச்சு வேல்யூ கரெக்டாக இருக்கிறதாங்கிற அதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு பெத்தாலஜிஸ்ட் அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்து வெரிஃபை பண்ணி இன்டர்பிரேட் பண்ணி சைன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த ரிப்போர்ட் வெளியில போகுது.
படிச்சு இன்டர்பிரேட் பண்ணி
அண்ட்
வெளிலன்னா அது கூட இன்னொரு doctor க்கு தான் போகுது யூஸ்வலி.
ஆமா, doctor கிட்ட தான் போகுது.
ம் ம்
இந்த இண்டஸ்ட்ரி முழுக்கவே இன்னைக்கு வரைக்குமே இந்த இண்டஸ்ட்ரி doctor ட்ரிவன் தான்.
ம் ம்
ஒரு தனியாக வந்து யாராவது வந்து இப்போ எடுக்கிறாங்கன்னா சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க, இல்லை ரொம்ப தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து எடுப்பாங்களே ஒழிய, இன்னைக்கு doctor ப்ரிஸ்கிரைப் பண்ணி இந்த டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து டெஸ்டிங் எடுக்கிறாங்க.
கரெக்ட். சரி,
ஓகேங்களா? இல்லாட்டி வந்து யாரும் இது வந்து எவிடன்ஸ் பேஸ்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட்டை வந்து மருத்துவர்கள் வந்து டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது இந்த 46%மே வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சராக தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஸோ அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க.
ஆமாம். ஸோ அப்போ எங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து எங்கே மூவ் ஆகுதுன்னா, இது ஏன் வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவோட பவரை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். யூடியூப் சேனலில் ஒன்று ஆரம்பிக்கிறோம்.
ம்
அதில் வந்து பிஸ்னஸ் இது ரிலேட்டடாக ஒரு டயக்னோஸ்டிக் சென்டரை வந்து எப்படி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது, ஒரு டயக்னோஸ்டிக் சென்டர் ஆரம்பிக்கணும்னா நீங்கள் என்னெல்லாம் என்னெல்லாம் பார்க்கணும், எதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணுங்கிறதுலேருந்து எஜுகேஷன் நாங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ம் ம் ஓகே.
அதை கொடுக்க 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 நாங்களே நினைக்கல, எங்களுக்கு கிடைத்த ஆதரவு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து ஒரு கால், ஒரு தொழிலதிபர் கால் பண்ணுறாரு. அவருக்கு வந்து எனக்கு வந்து ஒரு செயின்ஸ் ஆஃப் டயக்னோஸ்டிக் சென்டர் ஆரம்பிக்கணும், உங்களோட இந்தியாவில் ராஜஸ்தானில் வந்து ஆரம்பிக்கணும், அதுக்கு வந்து உங்கள் வீடியோலாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சீனியர் அசிஸ்டன்ட், அவர் வந்து ஒரு கோல் மைனிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
எங்க சிங்கப்பூர்லையா இந்தியாலையா? ஆ ஆ ம் ம்
அவரு கூட இருக்கிறது வந்து ஒரு தமிழன், அவர் தான் இவரோட ரைட் ஹேண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்
அவர் வந்து எங்களோட கான்டென்ட்டை யூடியூப்ல பார்த்துட்டு இவங்க நல்லா இது பண்ணுறாங்க, டயக்னோஸ்டிக் இண்டஸ்ட்ரி பற்றி நல்லா பேசுகிறாங்க, நீங்கள் இவர்கிட்ட பேசுங்க சொல்லிட்டு அவர் வந்து அவங்களோட முதலாளி கிட்ட வந்து கொடுக்குறாங்க.
ஓகே.
அவர் எங்களை ரீச் அவுட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் தான் எங்களுக்கு வந்து கன்சல்டண்ட்டாக இருக்கணும்.
சரி,
எங்களுக்கு கன்சல்டன்ட்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஓகே, ரேண்டமாக சிங்கப்பூர்லேருந்து ஒரு கால் வருது, நீங்கள் வந்து என்னோட டயக்னோஸ்டிக் சென்டர் நான் வந்து செட் பண்ண போகிறேன்,
ஓகே. செட் பண்ண போகிறேன், நீங்கள் என்னை வந்து கன்சல்டண்ட்டாக இருந்து அதை செட் பண்ணி கொடுங்க.
செட் பண்ணி கொடுங்க.
ஓகே.
ஓகே, எங்களுக்கு ஃபீஸ் கூட எங்களுக்கு என்ன வாங்கணும்னு தெரியாது.
ஆ கேட்கணும்னு
அவரே வந்து இதுதான் உங்கள் ஃபீஸ், நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டுறேன், நீங்கள் வாங்க வந்து பண்ணிடுங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவர் சொல்கிறாரு.
ஆ ஓகே. ம் ம்
எங்களை வந்து அப்படியே ஆன் ஸ்பாட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு.
இது எந்த வருஷம்? இது
இது கரெக்டாக 2020ல், 2020, ஆமாம் 2020,
2020. ஸோ நீங்கள் இதை இந்த மாதிரி எவ்வளோ இப்போ அந்த பர்டிகுலர் ஃபஸ்ட்டு கிளைண்ட் உங்களுக்கு எவ்வளவு லேப் செட் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆமாம் ஆமாம். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இந்தியா முழுக்க அண்ட் அப்ராட்லேயும் 2-3.
அல்ல, நான் மொத்தமாக கேட்கல, அதுக்கு வரும் அடுத்து.
ஆ ஆ இந்த கிளைண்ட்டுக்கு மட்டும் நாங்கள் இது வரைக்கும் 4 லேப் செட் பண்ணியிருக்கிறோம்.
இந்த கிளைண்ட்டுக்கு மட்டும் எவ்வளோ செட் பண்ணி? ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம். ராஜஸ்தானில் ஒன்று, குஜராத்தில் ஒன்று, டெல்லியில் ஒன்று, ராஜஸ்தானில் இன்னொரு இடத்துல செட் பண்ணியிருக்கிறோம் 2, டெல்லியில் ஒன்று, குஜராத்தில் ஒன்று.
ராஜஸ்தானில் 2, டெல்லியில் 1, குஜராத்தில் 1 பண்ணுறீங்க.
ஆமாம்,
உடனே இது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மாடலாக தெரியுது.
கரெக்ட்.
நம்ம ஒரு லேப் செட் பண்ணியாச்சு, ஏகப்பட்ட தப்பு பண்ணி சரி என்னன்னு அந்த தப்புலேருந்து தான் கற்றுக்கிட்டாச்சு.
<laughs> கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம்.
அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து அப்போ கூட நீங்கள் ஒரு இதை ஒரு பிஸ்னஸ்ன்னு நினச்சிருக்க மாட்டீங்க. சோஷியல் மீடியா போகிறீங்க, சீக்வன்ஸ் ஆஃப் போஸ்ட் போடுறீங்க, உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கையில் கிடைக்குது.
கரெக்ட்.
அதுக்கப்புறமா எப்படி அது எக்ஸ்பேண்ட் ஆகுது?
அதுக்கப்புறம் இன்னும் எங்களோட சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸை வந்து ரொம்ப மெட்டிகுலஸாக பண்ண ஆரம்பிக்கிறோம். நிறைய வீடியோக்கள் போடுறோம். அதுவே எங்களுக்கு வந்து தினம் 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 வந்து எங்களோட என்கொயரிஸ், ஆமாம் என்கொயரிஸ், நீங்கள் வந்து எனக்கு அது கைட் பண்ணுங்க, இது கைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொரி வருது.
ஏதாவது ஒரு கொரி வந்துக்கிட்டே இருக்கு.
கன்சல்டன்சி நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
வாவ்,
அப்புறம் மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் சைன் அப் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே.
இதுக்குன்னு ஒரு தனி டீம் செட் பண்ணுறோம். பல பெரிய மேஜர் பிளேயர்ஸோட நம்ம வந்து பேச ஆரம்பிக்கிறோம். அப்படி that's gradually it goes.
So எவ்வளவு இது வரைக்கும் எவ்வளவு லேப் செட் பண்ணியிருக்கீங்க உங்களுடைய லாம்ஃபரை விட்டுட்டு?
ம் ஆமாம் ஆமாம்.
அது ஃபஸ்ட்டு, அதை நகர்த்திடுவோம். மொத்தமாக மற்றவங்களுக்காக எவ்வளவு பண்ணியிருக்கீங்க?
ஆல்மோஸ்ட் ஒரு 160 ப்ராஜெக்ட்ஸ் அக்ராஸ் இந்தியா.
2020 ஆரம்பித்து இந்த 4 வருஷத்தில் 160.
ஆமாம், நூற்றி, ஆமாம்.
எங்கெங்கெல்லாம்? இந்தியா மட்டுமா இல்லை அதுக்கு வெளியிலையும்?
ஆஃப்ரிக்காவில் பண்ணியிருக்கோம், பாப்பா நியூ கினியாவில் பண்ணியிருக்கிறோம்.
பப்பா நியூகினி, ஆப்பிரிக்காவில் எந்தெந்த நாடுகள் எல்லாம்?
ஆஃப்ரிக்காவில் சொல்லப்போனால் ஜிம்பாப்வேல ஒரு லேப் ஒன்று பண்ணியிருக்கோம். அப்படி 2-3 இடங்கள்ல வந்து ஆஃப்ரிக்காவில் வந்து பண்ணியிருக்கோம்.
ஓகே
கிராஜுவலாக இப்போ தான் ஆஃப்ரிக்கா மார்க்கெட்டுக்குள்ளால போயிட்டுருக்குறோம்.
ஓகே. பட் பிரைமரிலி அப்போ இந்தியா.
ஆமாம் ஆமாம்.
இந்தியாவில் ஒரு இந்த 160ல் ஒரு 150 55 வந்து இந்தியாவில்,
நூற்றி ஆமாம், மெஜாரிட்டி இந்தியா தான். ஆமாம், வெளி நாடுகளில் பண்ணியிருக்கோம்.
1-2 வெளியில். பட் வெளியிலேருந்து வெளிநாடுகள்லேருந்து இந்த உங்களுடைய சோஷியல் மீடியா போஸ்ட்டை பார்த்துட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். சி, ப்ராஜெக்டாக பண்ணது வந்து வெளிநாடுகளில் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்கோம்.
கைடன்ஸ். ஓகே, இன்னென்ன மெஷின் வாங்குங்க, இன்னென்ன மாதிரி பண்ணுங்க.
ஆமாம், கன்சல்டன்சியாக பண்ணுங்க அப்படின்னு வந்து நாங்கள் பண்ணது வந்து மோர் தென் ஒரு 30லேருந்து 40 ப்ராஜெக்ட்ஸ் அவுட் சைடு இந்தியா பண்ணியிருப்போம், கன்சல்டன்சியாக கொடுக்கறது.
ஓகே ஓகே, கிரேட்.
ஆமாம், கைடன்ஸ்.
இப்போ இது ஒரு நல்ல ஒரு இது ரொம்ப தெளிவாக தெரியுது. நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு லேப் செட் பண்ணணும்னா எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். நாங்கள் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஒரு லேபு, இடம், என்ன மாதிரி மெஷின் வேணும், என்ன சாஃப்ட்வேர் வேணும், சாம்பிள் எப்படி கலெக்ட் பண்ணுறது, அந்த டீமை ட்ரெயின் பண்ணி இந்த பில்ட் ஆப்ரேட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சி, இது எல்லாமே வந்து சில பேர் இப்போ ஒரு டாக்டராக இருந்தாருன்னா அவருக்கு வந்து மிஷின் வாங்க தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் எங்களை மாதிரி தானே நிறைய பேர் வருவாங்க.
கரெக்டு.
இதில் எங்கே ஒரு நிஷம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி இதை வந்து ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் எங்கள் கீயே. ஓகே, C, machine வாங்கிடலாம், ஆளை நம்ம ரெக்ரூட் பண்ணிடலாம், ஏசி போட்டுடலாம், இன்டீரியர் பண்ணிடலாம், இது எல்லாமே எல்லாருமே பண்ணிட முடியும்.
Okay okay
ஓகேங்களா? ஸோ பட் ஆனால் அவங்க யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்னா இதோட பிஸ்னஸ் மாடியூல்.
okay.
Okay, எந்த மிஷின் வாங்கணும், எந்த மிஷின் வாங்கக்கூடாது. ஓகே, உங்களுக்கு வந்து எவ்வளோ எந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள மிஷின்ஸ்.
ம்
இப்போ நான் எனக்கு ஒரு கோடி ரூபா இருக்குது, இந்த ஒரு இதில் ஒரு 4 மிஷின், அதில் ஒரு 4 மிஷின் அப்படி வாங்கிட முடியாது.
ம்
அப்படி வாங்கி தான் நாங்கள் வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம்.
ம்
அப்போ இன்னைக்கு நாங்கள் அவங்களுக்கு சொல்றதே என்னன்னா, நீங்க வந்து உங்க ஃபண்ட்ஸை வந்து எப்படி எப்படி நீங்க யூஸ் பண்ணணும்.
ஓகே, எப்படி சென்சிபிளா யூட்டிலைஸ் பண்றது.
ஆமா ஆமா ஆமா. இதுல வந்து இந்த மிஷின் நீங்க வாங்கக்கூடாதுன்னே நாங்க சொல்லிடுவோம்.
சூப்பர்.
இந்த மிஷின் வந்து உங்களோட பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அது வந்து பயன் அளிக்காது.
தேவையில்லை.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து வாங்க வேண்டாம் அதில் தான் வந்து எங்களோட எக்ஸ்பர்டிசமே வருது.
ஓகே, வண்டர்ஃபுல்.
ஆமா,
ஸோ உங்களால் வந்து இன்னைக்கு யாருக்கு வேணாலும் லேப் செட் பண்ணி தர முடியும், so that they can do a profitable business.
Business correct.
Super. ஒன்று டிக். அப்புறமா என்ன என்ன இது என்ன ஐடியா கொடுத்தது உங்களுக்கு?
ஆமா. ஸோ இது வந்து எல்லாமே நிறைய சிட்டிஸ், ஹைதராபாத்ல பண்ணோம், பெங்களூர்ல பண்ணோம். அப்படிங்கும்போது எல்லா சிட்டிஸ்ல நம்ம பண்ணிட்டே இருக்கும்போது தமிழ்நாட்டில் எங்களோட என்கொயரி வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவுக்குல வரல,
ஏன்னா உங்கள் பாட்காஸ்ட் எல்லாம் இங்கிலீஷில் இருக்கு.
இங்கிலீஷ்ல இருந்துச்சு. ஆமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இதை வந்து தமிழ்ல வந்து நம்ம தனியா சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல வந்து இதே கண்டென்ட்டை தமிழ்லையும் பேச ஆரம்பிச்சோம்.
தமிழில் சொல்ல ஆரம்பிச்சிங்க. ஓகே.
கிராஜுவலாக தமிழ் சேனல்ல நல்ல க்ரோத் ஆச்சு. தமிழ்நாட்டுல இருந்து எங்களுக்கு வந்து என்கொயரி வர ஆரம்பிச்சது, கொஞ்சம் கொஞ்சமா என்கொயரி வர ஆரம்பிச்சது. இதுல வந்து ஒரு 2-3 ப்ராஜெக்ட் பண்ணும்போது எம்எஸ்எம்இ டைரக்டரோட மீட் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
எம்எஸ்எம்இனா தமிழ்நாடு அரசுடைய
தமிழ்நாடு, ஆமா,
துறை, எம்எஸ்எம்இ துறை.
ஃபேம்டிஎம் ஓட டைரக்டரோட மீட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து BNIல வந்து அந்த ஃபேம்டிஎம், <laughs> ஆமா, ஒரு ஒன் ஆஃப் the மீட்டிங்ல வந்து ஃபேம்டிஎம்மோட ஒரு டைரக்டரை வரும்போது அவங்கள சந்திச்சோம்.
BNI பற்றி நிறையா பேச போகிறோம், பட் அது போவோம் அதுக்குள்ள. Okay, go on.
அவங்க வந்து அவங்களோட தமிழ்நாடு ஹெட்டோட நம்பர் கொடுத்தாங்க. அவர் போய் ஆஃபீஸில் மீட் பண்ணோம். எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பற்றிலாம் சொன்னோம். தாராளம் பண்ணலாம், நீங்கள் உங்களோட இதுக்கு வந்து எம்எஸ்எம்இலேருந்து தனி லோன் கொடுக்குறாங்க தொழில் முனைவோருக்கு வந்து. இந்த மாதிரி வந்து நீங்கள் அதை சார்ந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க, labtechnician கோர்ஸ் படிச்சிருக்கீங்க, நீங்கள் பயோகெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு லேப் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து வித் சப்சிடியோட லோன் வந்து கொடுக்குறாங்க.
Oh wow, okay,
ரூரலுக்கு தனி சப்சிடி அண்ட் ஆல்சோ அர்பனுக்கு தனி சப்சிடின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தாராளம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எம்எஸ்எம்இயோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறோம்.
excellent. ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே.
அது வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரீச்சை கொடுத்துச்சு. ஆமாம்,
தமிழ்நாட்டில் மட்டுமே எவ்வளவு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க?
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட லெபார்டரிஸ் ஆரம்பிச்சிட்டோம்.
160ல 50 தமிழ்நாட்டில்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது ஒரு பெரிய பர்சன்டேஜ் அது. வண்டர்ஃபுல். Now நேச்சுரலாக அடுத்த கேள்வி வரும். லேப் செட் பண்ணிட்டீங்க, லேப் எல்லாருக்கும் செட் பண்ணி தர முடியும், அப்போ அடுத்தது ஹாஸ்பிட்டல் தானே?